வணக்கம். நாம் இப்போ ஒரு சின்ன ஆனால் நம்ப முடியாத சக்தி வாய்ந்த உயிர் வேதியியல் உலகின் தன்னுடைய உலகத்தினுடைய ஹீரோவை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை தொடங்க போகிறோம். காலி மியூரியாட்டிகம்னு சொல்கிறோம், அதை காலி மூர் பயோன்னு சொல்லுவோம். ஃபெரஃபாஸ் அப்படின்னுங்கிறது ஒருவேளை பேட்ஸ்மேன்னு சொன்னீங்கன்னா காலி மூர் நிச்சயமாக அவரது நம்பகமான துணையான ராபின் தான். ரெண்டாவது கட்டத்தில் குறிப்பாக விஷயங்கள் கொஞ்சம் ஒட்டுந்தன்மையோடு மாறும்போது அவர் எப்போதும் அங்கேயே இருப்பார். அந்த காலி மூர் ஃபெரம்பாஸ் பக்கத்துலேயே ஃபெரம்பாஸ் கொடுக்கும்போதெல்லாம் காலி மூர் கொடுக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்படும். கடந்த முறை நாம் பேசும்போது டாக்டர் சூஸ்லர் அந்த பத்தொன்ப பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய புத்திசாலி உயிர் வேதியாளர் நமது உடல்கள் சரியாக இசைக்கப்பட்ட ஆர்கெஸ்ட்ராக்கள் போலவும் இந்த பனிரெண்டு திசு உப்புக்கள் அத்தியாவசிய இசைக்கருவிகள் போலவும் செயல்படுகின்றன என்பதை அவர் எப்படி கண்டுபிடித்தார் என்பதை பார்த்தோம். ஒரு இசைக்கருவி சுருதி பிசை பிசையினால் முழு சிம்போனியும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒலிக்கும். அந்த இடத்தில்தான் காலி மூர் கலகலப்பாக நுழைகிறார். ஃபெரம்ஃபாஸ் அழற்சிக்கான பதிலளிப்பவர், அதாவது ஆரம்ப தீயை அணைப்பவர்னு சொல்லலாம். காலி மூர் தான் அதை சுத்தப்படுத்தும் குழு, நச்சு நீக்கும் நிபுணர். விஷயங்கள் கொஞ்சம் தடித்து மாறும்போது தொடப்பத்தையும் வாளையும் எடுத்துகிட்டு வருவார் இந்த காலி மூர். அவர் பெரும்பாலும் சுரப்பி மருந்து அல்லது சளி நீக்கும் மருந்து என்று அழைக்கப்படுகிறார். இப்போது சளி நீக்கம் என்பது ஒரு ஆடம்பரமான தும்பல் போல ஒலிக்கலாம், ஆனால் இது சளி சவ்வுகளுடன் தொடர்புடைய பிரச்சனைகளை குறிக்கிறது. எனவே உங்கள் உடலின் உள்குழாய்கள் வெள்ளை தடித்த பொருள்களால் அடைக்கப்பட்டால் நீங்கள் அழைக்க வேண்டிய ஹீரோ காலி மூர் தான். இந்த வழுக்கும் ஆனால் அத்தியாவசியமான சளி சவ்வுகள் மற்றும் உங்கள் கடினமாக உழைக்கும் அனைத்து சுரப்பிகளுடன் ஒரு ஆழமான தொடர்பு உள்ளது. இதனை உடலின் உள் பிளம்பர் என்று நினைத்து பாருங்கள். எப்போதும் அடைப்பை நீக்க தயாராக இருப்பீர்கள். அப்படியானால் இந்த காலி மூர் ஒரு அறியப்படாத ஹீரோ உண்மையில் என்ன?
இது பொட்டாசியம் குளோரைடு கேசிஐ. ஆம், உப்பு மாற்றுக்களில் நீங்கள் காணக்கூடிய அதே பொருள்தான். ஆனால் மிகவும் சுத்திகரிக்கப்பட்ட உயிரணுக்களுக்கு உகந்த வடிவத்தில் இது உங்கள் உடலின் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. இரத்தம், தசைகள், நரம்புகள், இது உங்கள் செல்களின் அமைதியான திறமையான மேலாளர் போன்றது. எல்லாம் சீராக இயங்குவதையும் திரவங்கள் சமநிலையில் இருப்பதையும் கழிவுகள் வெளியேற்றப்படுவதையும் உறுதி செய்கிறது. அதன் உடலியல் முகத்துவம் சில முக்கியமான பணிகளிலே அதன் தனித்த தனித்துவமான ஒரு செயல்பாட்டை பொறுத்தது. ஃபைப்ரின். இப்பொழுது ஃபைப்ரின் இது ஒரு அறிவியல் புனைக்கதை திரைப்படத்தில் இருந்து வந்ததைப் போல ஒலிக்கிறதா? ஆனால் இது உண்மையில் இரத்தம் உறைதல் மற்றும் திசு பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஒரு புரதம். இது அத்தியாவசியமானது. ஆனால் சில சமயங்களில் விருந்தாளியாக வந்து வீட்டை போக மறுக்கும் நண்பர்கள் போல இது அதிகமாக குவிந்து தடித்த வெள்ளை வெளியேற்றங்களுக்கு வழி கொடுக்கும். காளிமூரின் வேலை என்ன தெரியுமா? அந்த அதிகப்படியான ஃபைப்ரினிடம் மரியாதையாக ஆனால் உறுதியாக உங்கள் நேரம் முடிந்துவிட்டது, கிளம்புங்கன்னு சொல்கிறது தான். அது அதனுடைய நிலைத்தன்மையை ஒழுங்குபடுத்துகிறது. அந்த ஒட்டும் சூழ்நிலையை தடுக்கிறது. குப்பை கூளங்கள் சேர்ந்தால் குடைப்பிடிக்கலாம். அதுபோல இந்த ஃபைப்ரின் அதிகமானால் உடலுக்கு தொல்லைதான். சளி சவ்வுகள். இது உங்கள் உடலின் உள் ஸ்லிப் அண்ட் ஸ்லைடு பூங்காக்கள் போன்றவை. உங்கள் சுவாச குழாய், செரிமான அமைப்பு மற்றும் பலவற்றை வரிசைப்படுத்துகின்றன. அவை வீக்கமடையும் போது அவை பலவிதமான கசடுகளை உற்பத்தி செய்யலாம். காலிமூர்களுக்கு இந்த சவ்வுகளுடன் ஒரு சிறப்பு பிணைப்பு உள்ளது. அவை உகந்த முறையில் செயல்படவும் தேவையற்ற கூறுகளை வெளியேற்றவும் உதவுகின்றன. சிறு தம்பும் சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அதுபோல இந்த சிறிய உப்பு சளி சவ்வுகளுக்கு பெரிய உதவி செய்யும். அடுத்தது சுரப்பி செயல்பாடுகள். உங்கள் சுரப்பிகள் சிறிய தொழிற்சாலைகள் போன்றவை. பலவிதமான அத்தியாவசியமான பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. ஆனால் சில சமயங்களில் இந்த தொழிற்சாலைகள் வீக்கமடையலாம் அல்லது அடைக்கப்படலாம். காலிமூர் தொழிற்சாலை மேலாளராக செயல்படுகிறார்.
அந்த வீக்கத்தை குறைக்கவும் எந்த அடைப்புகளையும் நீக்காம நீக்கவும் உதவி செய்கிறது. இனி அடைக்கப்பட்ட உற்பத்தி வழிகள் இல்லை. செல்லுலார் மெட்டபாலிசம், உயர் உயிரணு வளர்சிதை மாற்றம். இது ஒரு சிறிய ஊட்டச்சத்து நிபுணர் போலவாகவும் செயல்படுகிறது. சர்க்கரைகள் மற்றும் மாவுச்சத்துக்களின் வளர்சிதை மாற்றங்களுக்கு மாற்றங்களுக்கு உதவுகிறது. மேலும் முக்கியமாக இது உங்கள் இரத்தத்திலிருந்து கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவுகிறது. எனவே இது குழாய்களை சுத்தம் செய்வது மட்டுமல்ல, எரிபொருள்கள் சுத்த எரிபொருள் சுத்தமாக எரிவதையும் வெளியேற்றம் சரியாக கையாளப்படுவதையும் இது உறுதி செய்கிறது. ஒரு உண்மையான பல்துறை வித்தகர்னு சொல்லலாம். ஃபெரம்ஃபாஸ் அழற்சியின் ஆரம்ப சிவத்தல் அல்லது துடிப்புக்கான நமது முதலுதவி என்று என்று சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? சரி, காலி மூர் தான் இரண்டாவது கட்டத்தின் நட்சத்திரம். இது அழற்சி கொடியேறி ஒரு சிறிய நினைவு பரிசை விட்டு செல்ல முடிவு செய்திருக்கும் நேரம். பொதுவாக ஒரு தடித்த வெள்ளை அல்லது சாம்பல் வெள்ளை வெளியேற்றம் அல்லது பூச்சு. இது காலி மூர் அடையாள அட்டை. காலி மூர் ஒரு செல்லுலார் கிளென்சர் கிளவுன்சர் போல செயல்படுகிறது. அந்த ஒட்டும் ஃபைப்ரினஸ் வெளியேற்றங்களை உடைத்து அகற்ற கனரக துப்புரவு தூரிகைகளை வெளியேற்றிக் கொண்டு வருகிறது. சரி, பார்ட்டி முடிந்தது. இந்த குப்பை குழப்பத்தை சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் என்று சொல்வது இந்த காலி மூர் தான். குறிப்பாக உங்கள் நிணநீர் மண்டலம் மற்றும் கடினமாக உழைக்கும் சுரப்பிகளில் உள்ள நெரிசல் நிலைகளை நீக்குவதில் இது மிக திறமை வாய்ந்தது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புயலுக்கு பின் அமைதி வரும். காலி மூர் அந்த அமைதி குப்பைகள் அமைதியை குப்பைகளை அகற்றுவதன் மூலமாக கொண்டு வரு உதவுகிறது. நமது காலி மூர் சுத்தப்படுத்தும் குழு எங்கே உண்மையிலே பிரகாசிக்கிறது என்பதை பார்ப்போமா? அழற்சி இரண்டாம் கட்டம், வெள்ளை வெளியேற்றங்கள். இது கையை எங்கிருந்தாவது ஒரு தடித்த வெள்ளை அல்லது வெள்ளை சாம்பல் வெள்ளை கசடு வந்தால் நுரையீரலிலிருந்து வெள்ளை சளி, உருகிய மார்ஷ்மெல்லோ போல தோற்றமளிக்கும் மூக்கு வெளியேற்றம் அல்லது வெள்ளை நிறத்தில் பூசப்பட்ட நாக்கு, காலி மூர் தான் உங்களுடைய ஆள்.
பழையது வெளியே, தெளிவானது உள்ளே என்று உங்களுடைய உடம்புக்கு செல்ல அவர் அது உதவுகிறது. சுரப்பிகளுடைய வீக்கங்கள். சுரப்பிகள்லாம் வீங்கிடுச்சா? உங்கள் டான்சில்கள் வெள்ளை நிற மெல்லிய ஸ்வெட்டர் அணிந்து அணிந்திருப்பதைப் போல இருக்கிறதா? அல்லது அந்த தொல்லை தரும் மம்ஸ் உங்கள் கன்னங்களை சிங்கம் சேமிப்பு போல ஆக்குகிறதா? காலி மூர் களத்தில் இருக்கிறார். அது வீக்கத்தை குறைக்கவும் விஷயங்களை மீண்டும் சீராக ஓட்டவும் உதவுகிறது. இனி அடைபட்ட சுரப்பிகள் இல்லை. இருமல் மற்றும் சளி. சளி மற்றும் இருமலுக்கு சளி மிகவும் தடிமனாகவும் ஒட்டும் தன்மையுடன் இருக்கும்போது சூப்பர் குளூவை இருமல் மூலம் வெளியேற்ற முயற்சிப்பது போல இருக்கும். காலி மூர் மீட்பு இந்த மீட்பு பணிக்கு வருகிறது. அது பிடிவாதமான சளியை தளர்த்த உதவுகிறது. அதை வெளியேற்றுவதை எளிதாக்குகிறது. அது உங்கள் சுவாச குழாய்களுக்கான ஒரு லூப்ரிகன்ட் போல. மூச்சுக்குழாய் அழற்சி, பிராங்கைட்டிஸ் அல்லது நிமோனியா இவற்றின் பிந்தைய கட்டங்களில் சளி வெள்ளை அல்லது சாம்பல் வெள்ளை நிறமாக மாறும்போது காலி மூர் உடலின் இயற்கையான சுத்தப்படுத்தக்கூடிய செயல்முறைக்கு உதவுகிறது. காது தொற்று நோய்கள். தடித்த வெள்ளை வெளியேற்றத்திற்குரிய வெளியேற்றக்கூடிய வெளியேற்றத்துடன் கூடிய காது வலி அல்லது விழுங்கும் போது ஏற்படும் அந்த அரிச்சல் எரிச்சலூட்டும் சலசலப்பு சத்தங்கள் காலி மூர் தான் உங்களுக்கு தேவையான அமைதியான ஹீரோவாக இருக்கும். அவ அது நடுக்காற்றில் உள்ள சளியை நீக்க உதவுகிறது. இதனால் நீங்கள் மீண்டும் தெளிவாக கேட்க முடியும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை துணை போல கூட வேலை செய்யும். செரிமான பிரச்சனைகள். வெள்ளை நாக்கு ஒரு கிளாசிக் காலிமூரனுடைய அடையாளம். உங்கள் நாக்கு மா மாவு தடவியது போல இருந்தால், உங்கள் செரிமானம் ஒரு நத்தை பந்தயத்தில் வெற்றி பெற முயற்சிப்பது போல மந்தமாக உணர்ந்தால் காலி மூர் தனது கொடியை அசைக்கிறது. அது பல விஷயங்களை நகர்த்த வேண்டிய நகரம் ந நகர்த்த வேண்டிய நேரம் இது என்று சொல்லு சொல்லும். அஜீரணம். கொழுப்பு அல்லது அதிகப்படியான உணவுகளை அதிகமாக உண்டுவிட்டீர்களா? கனமாகவும் வீங்கியதாகவும் ஒரு பனிமூட்டத்தைப் போல ஏப்பம் விடுகிறீர்களா? காலி மூர் உதவலாம். அது செரிமான அமைப்பின் மென்மையான பவுன்சர் போல பார்ட்டி கிராஷர்களை வெளியேற்ற உதவுகிறது. மலச்சிக்கல். மலம் வெளிர் நிறமாக இருக்கும் மலச்சிக்கலுக்கு காலி மூர் ஒரு உதவியாக இருக்கலாம். அது எல்லா அர்த்தத்திலும் விஷயங்களை ஓட்ட வைப்பதிலே கவனம் செலுத்துகிறது.
தோல் நிலைகள், எக்ஸிமா மற்றும் தடிப்புகள். தோல் உதிர்ந்து வறண்டு அல்லது தடித்த வெள்ளை வெளியேற்றத்துடன் கூடிய வெடிப்புகள் இருந்தால் எக்ஸிமா, முகப்பரு அல்லது அம்மையின் பிந்திய கட்டங்கள், அது சிவப்பாகவும் கோபமாகவும் இல்லாமல் வெள்ளையாகவும் உலர்ந்ததாகவும் இருக்கும்போது காலி மூர் பயனுள்ளதாக இருக்கும். அது தோலின் மென்மையான எக்ஸ்போலியேட்டர் போல பழையதை அகற்றி புதியதை கொண்டு வர உதவும். மருக்கள். சில மருத்துவர்கள் பிடிவான மருக்களுக்கும் இதனை பயன்படுத்துகிறார்கள். காலி மூர் ஒரு நுட்ப நுட்பமான தூண்டுபவர் போல அதை மூட்டை மூட்டையை கட்டுங்கள், அதான் எல்லாம் வெளியேறிடுங்க, கெட்டதெல்லாம் வெளியேறுங்கன்னு சொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த காலி மூர். வாதவலிகள். அந்த தொல்லை தரும் வாதவலிகள் மற்றும் மூக்கிய வீங்கிய மூட்டுகளுக்கு குறிப்பாக வெள்ளை ஒட்டும் வெளியேற்றங்கள் இருக்கும்போது காலி மூர் நிவாரணம் அளிக்கும். வலி அசைவினால் கூட மோசமாகலாம். உங்களை ஒரு துருப்பிடித்த ரோபோ போல உணர வைக்கும். காலி மூர் கியர்களை கீ கீர் செய்ய உதவுகிறது. பர்சிட்டிஸ் பர்சிட்டிஸ் டெண்டினிட்டிஸ் இந்த பகுதிகள் வீங்கி விரைப்பாக இருக்கும்போது காலி மூர் கருதப்படலாம். காலி மூர் அந்த உள் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் கவனம் செலுத்தும். கண் இமை படல அழற்சி, கன்ஜுன்டிவிட்டிஸ், தடித்த வெள்ளை எரிச்சலூட்டாத வெள்ளைய வெளியேற்றத்துடன் கூடிய கண் இமைப்படல அழற்சிக்கு, அதாவது சிவப்பான கண், காலி மூர் ஒரு இதமான மருந்தாக இருக்கலாம். அது கசடுகளை நீக்க உதவுகிறது, மேலும் எரிச்சலை தடுக்கும். இது ஃபெரம்ஃபாஸிலிருந்து வேறுபட்டது. டைனமிக் ரெட்டையர்னு சொல்லலாம். ஃபெரம்ஃபாஸையும் காலிமூரையும் டைனமிக் ரெட்டையரை சொல்லலாம். இப்போ நம்ம டைனமிக் ரெட்டையர்களான ஃபெரம்ஃபாஸ் அண்ட் காலி மூர் பங்கை இப்போ தெளிவுபடுத்துகிறோம். ஏன்னா அவர்கள் பெரும்பாலும் ஒரே குழுவாக செயல்படும் ரெண்டுமே. ஃபெரம்ஃபாஸ் அது ஆரம்ப எச்சரிக்கை மணி, அழற்சிக்கான முதல்ல பதில் கொடுக்கக்கூடியது. வெப்பம், சிவத்தல், வலி, துடிப்பு, காய்ச்சல் எங்கிறதெல்லாம் நினச்சி பாருங்கள். ஃபெரம்ஃபாஸ் கசடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அங்கேயே இருக்குது. ஆனால் அந்த தீயை நிறுத்துன்னு சொல்கிறது அதுதான். ஃபெரம்ஃபாஸ் உடனே குளிர்விக்கும் அல்லது ஆக்சிஜனேற்றம் செயலை செய்கிறது. வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிறது நினைவிருக்கா? காலி மூர் அதை சுத்தப்படுத்தும் குழு, அழற்சியின் இரண்டாவது கட்டத்தினுடைய நட்சத்திரம். அது அழற்சி முன்னேறி தடித்த வெள்ளை அல்லது சாம்பல் வெள்ளை வெளியேற்றங்களை, அந்த தொல்லை தரும் ஃபைப்ரினஸ் வெளியேற்றங்களை விட்டு செல்லும் போது காலி மூர் களத்தில் இறக்கிறது.
அது துடப்பத்தையும் வாழையும் கொண்டு வந்து சரியாக்க, இது சரி இந்த இடத்த சுத்தமாக்கலாம் அப்படின்னு வர்றது மாதிரி அந்த குருவியை குவிந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்றும். பழையது வெளியே, புதியது உள்ளே. இதுதான் காலி மூர் தத்துவம். ஆகவே பெரும்பாலும் ஃபெரம்பாஸ் ஆரம்பித்து வைக்கலாம். பின்னர் காலி மூர் அழற்சி செயல்முறையின் முழுமையான மற்றும் நேர்த்தியான தீர்மானத்தை உறுதிப்படுத்த தொடர்கிறது. அவர்கள் குணப்படுத்துதலின் ஒரு கச்சிதமான நடனம் போலன்னு சொல்லலாம். இப்போ பிரம்மாண்டமான இறுதி, இந்த செல்லுலார் சூப்பர் ஸ்டாரை உண்மையிலே எப்படி எடுத்துக்கிறது? அனைத்து திசு உப்புக்களையும் போலவே காலி மூர் பொதுவாக சிக்ஸ் எக்ஸ் அல்லது சொல்லெக்ஸ் போன்ற குறைந்த வீரியங்களில் நிர்வகிக்கப்படுகிறது. அவற்றை உங்கள் செல்களுக்கு மென்மையான கிசுகிசுப்புகள் என்பதை நினைத்து பாருங்கள். சத்தங்கள் அல்ல. ஆனால் கடுமையான சூழ்நிலைகளில் அறிகுறிகள் வேகமாகவும் ஆக்ரோஷமாக நடனமாடும் போது நீங்கள் அடிக்கடி கொடுக்கலாம். உதாரணமாக ஒவ்வொரு பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்களுக்கும் விஷயங்கள் அமைதியாகும் வரை ஒரு சிறிய சண்டையின் மூலம் ஒரு விரைவாக வலுவூட்டல்களை அனுப்புவது போல. பின்னர் விஷயங்கள் மேம்படும் போது நீங்கள் வேகத்தை குறைக்கலாம். நாள்பட்ட நிலைமை நிலை நிலைமைகளுக்கு நிலைகளுக்கு ஒரு நிதானமான வேகத்தில் தினமும் ரெண்டு அல்லது நாலு முறை பொதுவாக வேலை செய்யும். மேலும் சிறந்த பகுதி என்ன தெரியுமா? இந்த சிறிய மாத்திரைகள் உகந்த உறிஞ்சல், அதாவது நாக்கு கடியில் வச்சு கரைஞ்சி போகும். எந்த தொந்தரவும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. உங்கள் செயல்களுக்கு ஆரோக்கியம்தான் நேரடி விஐபி பாஸ் கொடுப்பது போல். சிறந்த விஷயங்கள் சிறந்த ப பொட்டலங்களில் வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காலி மூர் நிச்சயமாக அவற்றில் ஒன்று. முடிவாக காலி மூர் பயோ வெறும் ஒரு மற்றொரு திசுப்பு உப்பு மட்டுமல்ல, அது உங்கள் உடலின் உள் பராமரிப்பு குழுவின் இன்றியமையாத ஒரு உறுப்பினர். அழற்சியின் ஆரம்ப கட்டத்தை நிர்வகிப்பதிலும் அந்த தடித்த சளி தொடர்பான அனைத்து நிலைகளையும் நீக்குவதிலும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறார் வகிக்கிறது. வெள்ளை சளியுடன் கூடிய சளி முதல் வீங்கிய சுரப்பிகள் மற்றும் சில தோல் பிரச்சனைகள் வரை அனைத்திற்கும் அது உங்களுடைய ஆள் மாதிரி வேலை செய்யும். வேலை வச்சு ஆள் மாதிரி வேலை செய்யும். உங்கள் அதிகப்படியான ஃபைபரினை உடைத்து அகற்ற உதவுவதன் மூலம் காலி மூர் ஒரு செல்லுலார் சுத்திகரிப்பான் அல்லது ஒழுங்குபடுத்துவதாக செயல்படுகிறது.
உங்கள் இயற்கையான குணப்படுத்தும் செயல்முறைகளை ஆதரிக்கிறது மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் உயிர் சத்துக்கான அந்த அழகான செல்லுலார் சமநிலை மீட்டெடுக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக உள்ளம் சுத்தமானால் உடலும் சுத்தமாகும். காலி மூர் நிச்சயமாக உங்களுக்கு உள்ளே பிரகாசமாக வைக்க கடினமாக உழைக்கக்கூடிய மருந்து. எனவே காலிமூருக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுப்போம். தெளிவான பாதைகள் மற்றும் மகிழ்ச்சியான சுரப்பிகள் அறியப்படாத ஹீரோவுக்கு. இதை வந்து இந்த காலி மூர் வந்து ஃபெரம்ஃபாஸுக்கு அப்புறம் கொடுக்க நெக்ஸ்ட் ஸ்டேஜு. அதனால் இந்த காலி மூர் ரொம்ப உபயோகரமாக இருக்கும். சில பேர் காலிமூரையும் ஃபெரம்ஃபாஸையும் சேர்த்து கொடுப்பாங்க. காலி மூர் ஒரு டோஸ் கொடுத்து கா ஃபெரம்ஃபாஸ் ஒரு டோஸ் கொடுத்து காலி மூர் ஒரு டோஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.